நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நுட்பம் கவிதை இணைய இதழின் நுட்பம் பாட்காஸ்ட்.
கவிதைகளும் குரலும். சவிதா. முன்பொரு பாடல் இருந்தது, அதை காற்றினில் பரவ விட்டேன். பின்னொரு தீண்டல் இருந்தது, பிராணிகளுக்கு அளித்து வளர்த்தேன். பிந்திய காலத்தின் கனவை பகல் தன் சோம்பலை முறித்து எழுமுன் மறந்து போனேன். ஒரு கடிதம், அதன் வரிகள், அதை எழுதிய பேனா என அனைத்தையும் அலை உமிழும் மணலின் அடியில் விட்டுவிட்டு வந்தேன். விடாது ஒட்டி வந்த உப்பு கரிப்பை நரநரப்பை போக்க இரண்டு டிஷ்யூக்கள் போதுமானதாக இருந்தன. பரிசளித்த ஆடையை முழுகிய பின் திரும்பி பார்க்கக்கூடாத குளத்தின் படிகளில் நீங்கினேன். சொல்லிய வார்த்தைகளை, பெற்றுக்கொண்ட வாக்குறுதிகளை சாட்சியென நின்றிருந்த வானத்தில் வீசியிருந்தேன். ஒவ்வொன்றாய் மினுங்கும் நட்சத்திரமாகி இரவு முழுதும் வெறிக்கிறது என் கூரையில். படர்ந்த வேலி முழுதும் தெரித்த சிவப்பில் பூக்கும் மயில் மாணிக்கத்தின் இலையை காணும் போதெல்லாம் இமைப்பீலியென வர்ணித்த வரிகள் வஞ்சிக்கின்றன. வாதைக்கட்டிகள் அடைந்த சிறு பொதிகள் சுமக்கும் வாகனத்திற்கு உயிர் இருக்குமானால் அது என் பெயரைச் சொல்லும். வாசனை திரவ புட்டியென ஞாபகங்களை கசிய செய்யும் காந்தலேறிய கன்னத்தழும்புக்கு சிகரெட் முனை போதும். விண்ணேகும் வெகுமானத்திற்கு காத்திருக்கும் வீண் பொழுதினில் கண் திறக்கச் செய்யும் வெளிச்சமாய் ஏன் என் வாழ்வில் ஒளிர்கிறாய்? மீதமுள்ளது ஒவ்வொன்றாக கழிக்க வேண்டும். சில பாடல்கள், சில புத்தகங்கள், கவிதைகள், திரைப்படங்கள். வெற்றுப்பாதம் மண்ணில் படுமளவு, மேனியில் மணல் நரநரக்கும் அளவு வெற்றிடமாகி விடுவேன். அப்புறம் சில மனிதர்கள், வாக்குறுதிகள், வாசனைகள், பூக்களின் ஈரம், மஞ்சள் நிறம், நாவின் ருசி, அவ்வளவுதான். நான் முற்றிலும் செயலிழந்து விடுவேன். இன்னும் கொஞ்சம் குழந்தையின் ஸ்பரிசம், அம்மா மடி, ரயில் பயணம், காதோரக்குரல் முடிந்துவிட்டது. இனி வெள்ளைத்தாள், வெற்று சதைப்பிண்டம், சப்ஜெக்ட். என்ன வேணும் செய்யலாம் அல்லது ஆழ புதைக்கலாம். மஞ்சள் பூ. ஒவ்வொரு நாளும் இறப்பை கற்பனை செய்து கொள்வேன். யாரிடமிருந்து அந்த செய்தி பயணிக்க துவங்கும் என்பதாக விரியும். சில கேள்விகள். யார் யாரெல்லாம் நேரில் வர முடியாது? யாரால் சத்தமிட்டு அழ முடியாது? நேற்று கூட பேசினேன் என சொல்பவர்கள் எத்தனை பேர்? தொடர்ந்து கொண்டிருந்ததில் ஆட்கள் மாறிக்கொண்டே இருக்கிறார்கள். இடமும் தான். போய் சேரும் இடம் தெளிவு. மஞ்சளாய் மறுநாளில் ஒரு பூ பூக்கும்.